உணவை பத்தி ஒரே கன்ஃபியூஷனா இருக்கா? எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாதுன்னு தினம் ஒருத்தர் ஒன்னு சொல்றாங்க இல்லையா? வாங்க, அந்த எல்லா சத்தத்தையும் கொஞ்சம் ஓரமா வச்சுட்டு நம்ம சாப்பாடு உண்மையிலே எப்படி வேலை செய்யுதுங்கிற அடிப்படையை எக்தம் சிம்பிளா புரிஞ்சிக்க முயற்சி பண்ணலாம்.
நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க, கார்ப்ஸ் தான் உங்க முதல் எதிரி, கொழுப்ப தொட்டுடாதீங்க, புரோட்டீன் மட்டும்தான் நல்லதுன்னு. இப்படி மாத்தி மாத்தி சொல்லும்போது நமக்கு குழப்பம் வர்றதுல ஆச்சரியமே இல்ல, அது ரொம்பவே இயல்புதான்.
அதனால புதுசா ஒரு டயட்னு சொல்லி கண்மூடித்தனமா எதையோ ஃபாலோ பண்றதுக்கு பதிலா உணவுன்னா என்ன, அது எதால ஆனதுன்னு நாமளே அடிப்படையிலிருந்து கத்துக்கலாம் வாங்க. இத உங்க உடம்புக்கான ஒரு User Manual மாதிரி நினைச்சுக்கோங்க.
நாம சாப்பிடுற எல்லா உணவையும், ஆமாங்க எல்லாத்தையும் வெறும் ரெண்டே ரெண்டு சிம்பிளான குடும்பங்களா பிரிச்சிட முடியும். இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிடுச்சுன்னா மத்த எல்லாமே ரொம்ப ஈஸி. அந்த ரெண்டு குடும்பங்கள் தான் Macronutrients மற்றும் மைக்ரோநியூட்ரியன்ஸ். இதுக்குள்ள வித்தியாசம் ரொம்ப சிம்பிள். Macronutrients அதாவது பேரூட்டச்சத்துக்கள் நமக்கு எனர்ஜி கொடுக்கும், அதாவது கேலரிஸ். அதனால இது நமக்கு நிறைய தேவை. ஆனா மைக்ரோநியூட்ரியன்ஸ் அதாவது நுண்ணூட்டச்சத்துக்கள் எனர்ஜி கொடுக்காது, ஆனா நம்ம உடம்பு சரியா இயங்குறதுக்கு இது ரொம்ப கொஞ்சமா தேவை. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க.
சரி, முதல்ல முத குடும்பமான இந்த மேக்ரோநியூட்ரியன்ஸ்குள்ள போலாம். இதுல மூணு முக்கியமான மெம்பர்ஸ் இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்பெஷலான வேலை இருக்கு.
முதல் மெம்பர் கார்போஹைட்ரேட்ஸ். சிம்பிளா சொல்லணும்னா இதுதான் நம்ம உடம்புக்கு பெட்ரோல் மாதிரி. நம்ம மூளை யோசிக்கணுமா, உடம்பு ஓடியாடணுமா, அதுக்கு தேவையான உடனடி ஆற்றலை கொடுக்கறதே இந்த கார்போஹைட்ரேட் தான். இதுதான் உடம்போட ஃபேவரட் எரிபொருள்.
ஆனா இங்கே ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. எல்லா கார்போஹைட்ரேட்டும் ஒண்ணு கிடையாது. சக்கரை மாதிரி சிம்பிள் கார்ப்ஸ் உடனடியா ஒரு எனர்ஜி ஷாட் கொடுக்கும். ஆனா முழு தானியங்கள், பருப்பு வகைகள்ல இருக்கிற காம்ப்ளெக்ஸ் கார்ப்ஸ் அந்த எனர்ஜியை மெதுவா நாள் முழுக்க ரிலீஸ் பண்ணும். இதனால தான் நமக்கு ரொம்ப நேரம் பசிக்காம இருக்கு. அப்போ கார்ப் சாப்பிட்டா குண்டாயிடுவோம்னு சொல்றாங்களே, அது என்ன கதை? அது ஒரு பெரிய கட்டுக்கதை. பிரச்சனை கார்போஹைட்ரேட்ல இல்ல, நாம எந்த மாதிரி கார்ப் சாப்பிடுறோம், எவ்வளோ சாப்பிடுறோங்கிறதுல தான் இருக்கு. யோசிச்சு பாருங்க, உடம்போட முக்கிய எரிபொருளையே நாம எப்படி முழுசா ஒதுக்க முடியும்?
ரெண்டாவது மெம்பர் புரோட்டீன். இது எரிபொருள் கிடையாது, இது நம்ம உடம்போட பில்டர். ஒரு பில்டிங்கை கட்ட செங்கல் எப்படி தேவையோ அதே மாதிரி நம்ம தசை, தோல், முடி எல்லாத்தையும் உருவாக்கவும் ரிப்பேர் பண்ணவும் இந்த புரோட்டீன் ரொம்ப அவசியம். சில உணவுகள்ல நமக்கு தேவையான எல்லா பில்டிங் பிளாக்ஸும், அதாவது அமினோ ஆசிட்ஸும் மொத்தமா கிடைச்சிடும். சில தாவர உணவுகள்ல அப்படி இருக்காது. ஆனா அதுக்காக கவலைப்படவே தேவையில்லை. பருப்பு, தானியங்கள், நட்ஸ்னு விதவிதமா கலந்து சாப்பிடும்போது நமக்கு தேவையான எல்லா கட்டுமான பொருட்களும் ரொம்ப சுலபமா கிடைச்சிடும். ஓகே, இந்த ஃபேமிலியோட கடைசி மெம்பர் ஃபேட்ஸ், அதாவது கொழுப்புகள். கொழுப்புனாலே கெட்டதுன்னு ஒரு பேர் இருக்கு. ஆனா அது சுத்தமா உண்மையில்ல. நம்ம உடம்பு சரியா இயங்குறதுக்கு கொழுப்பு ஒரு முக்கியமான டைரக்டர் மாதிரி. ஹார்மோன்களை உற்பத்தி பண்றது, முக்கியமான வைட்டமின்களை உடம்பு உறிஞ்சிக்க உதவுறதுன்னு பல வேலைகளை இதுதான் பாத்துக்குது.
ஆனா கார்போஹைட்ரேட் மாதிரியே எல்லா கொழுப்பும் ஒண்ணு கிடையாது. அவகேடோ, ஆலிவ் ஆயில், நட்ஸ்ல இருக்கிற நல்ல கொழுப்புகள் நம்ம இதயத்துக்கு ரொம்ப நல்லது. ஆனா திரும்ப திரும்ப பொரிச்ச பதப்படுத்தப்பட்ட உணவுகள்ல இருக்கிற டிரான்ஸ் கொழுப்புகளை நாம தவிர்த்தே ஆகணும்.
ஒரு காலத்துல ஃபேட் ஃப்ரீ அப்படிங்கிறது ஒரு பெரிய ஃபேஷனா இருந்துச்சு இல்லையா? அது ஒரு பெரிய தப்பான புரிதல். யோசிச்சு பாருங்களேன், நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லையும் சுத்தி இருக்கிற அந்த மெல்லிய லேயர் கூட கொழுப்பால தான் ஆனது. அப்போ சரியான வகையான கொழுப்பு நம்ம ஆரோக்கியத்துக்கு எவ்வளவு முக்கியம்னு பாருங்க.
சரி, ஒரு ஃபேமிலிய பத்தி முழுசா பார்த்துட்டோம். இப்போ ரெண்டாவது ஃபேமிலிக்கு போகலாம். மைக்ரோ நியூட்ரியன்ட்ஸ். இவங்க எனர்ஜி கொடுக்க மாட்டாங்க. ஆனா நம்ம உடம்புல நடக்கிற எல்லா வேலைகளும் சரியா நடக்க உதவி செய்யற கண்ணுக்கு தெரியாத சூப்பர் ஹீரோஸ் இவங்களாம். இத புரிஞ்சிக்க ஒரு சூப்பரான உதாரணம் இருக்கு. நம்ம மேக்ரோ நியூட்ரியன்ஸ ஒரு காரோட பெட்ரோல்னு வச்சுக்கிட்டா, இந்த மைக்ரோ நியூட்ரியன்ஸ் தான் அந்த என்ஜினை ஸ்டார்ட் பண்ற ஸ்பார்க் பிளக் மாதிரி. ஸ்பார்க் பிளக் இல்லாம பெட்ரோல் மட்டும் இருந்தா வண்டி ஸ்டார்ட் ஆகுமா? ஆகாது இல்லையா? நம்ம உடம்பும் அதே மாதிரி தான். சரி, இந்த மைக்ரோ நியூட்ரியன்ட்ஸ்ல வைட்டமின்ஸ், மினரல்ஸ்னு ரெண்டு வகை இருக்கு. இதுக்கு என்ன வித்தியாசம்? ஒரு சிம்பிளான உதாரணம் மூலியமா பார்க்கலாம். நம்ம எலும்பு வலுவா இருக்க கால்சியம்ங்கிற மினரல் தேவை. ஆனா நம்ம உடம்பு அந்த கால்சியத்தை உள்ள இழுக்கிறதுக்கு வைட்டமின் டிங்கிற வைட்டமின் உதவி செய்யுது. பாத்தீங்களா? ஒன்னு இல்லாம இன்னொன்னுக்கு வேலையே இல்ல.
இப்போ நாம பார்க்க போறது தான் இந்த முழு விஷயத்தோட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. எந்த ஒரு ஊட்டச்சத்தும் தனியா வேலை செய்யாது. எல்லாமே ஒரு மியூசிக் ஆர்கெஸ்ட்ரா மாதிரி ஒன்னோட ஒன்னு சேர்ந்து ஒரு டீமா தான் வேலை செய்யும். ஒரு வலுவான எலும்பு எப்படி உருவாகுதுன்னு மறுபடியும் யோசிச்சு பாருங்க. முதல்ல அதோட கட்டமைப்பை உருவாக்க புரோட்டீன் தேவை, அது ஒரு Macronutrient. அப்புறம் அதுக்கு வலிமையை கொடுக்க கால்சியம் தேவை, இது ஒரு மைக்ரோநியூட்ரியன்ட். கடைசியா அந்த கால்சியத்தை உடம்புக்குள்ள இழுக்க வைட்டமின் டி தேவை, இது இன்னொரு மைக்ரோநியூட்ரியன்ட். இந்த மூணுல ஒன்னும் இல்லைனாலும் எலும்பு பலவீனமாயிடும். இதுதான் அந்த டீம் ஒர்க்.
இன்னொரு சிம்பிளான உதாரணம் சொல்றேன். நீங்க நிறைய காய்கறிகள் போட்டு ஒரு சூப்பரான சாலட் சாப்பிடுறீங்க. ஆனா அதுல ஒரு ஸ்பூன் ஆலிவ் எண்ணெய் மாதிரி நல்ல கொழுப்பை சேர்க்கலனா அந்த காய்கறிகள்ல இருக்கிற முக்கியமான வைட்டமின் ஏ, வைட்டமின் கே மாதிரியான விஷயங்களை உங்க உடம்பால உறிஞ்சிக்கவே முடியாது. பாத்தீங்களா? கொழுப்பு இல்லாம சில வைட்டமின்ஸ்க்கு வேலையே இல்ல.
ஓகே, இவ்ளோ தியோரி பேசிட்டோம். இதெல்லாம் எப்படி நம்மளோட அன்றாட வாழ்க்கையில அப்ளை பண்றது? ரொம்ப கஷ்டமா இருக்குமோன்னு நினைக்காதீங்க. கலோரிகளை எல்லாம் கணக்கு போட தேவையில்லை. இதோ ரொம்ப ரொம்ப சிம்பிளான சில வழிகள்.
முதல் மற்றும் மிக முக்கியமான விதி இதுதான். முடிஞ்ச வரைக்கும் உணவை அதோட ஒரிஜினல் ஃபார்ம்ல சாப்பிடுங்க. ஆரஞ்சு ஜூஸுக்கு பதிலா ஆரஞ்சு பழமா சாப்பிடுங்க. பொட்டேட்டோ சிப்ஸுக்கு பதிலா உருளைக்கிழங்கா சாப்பிடுங்க. ஏன்னா முழு உணவுகள்ல இந்த எல்லா ஊட்டச்சத்துக்களும் இயற்கையாவே சரியா பேலன்ஸ் ஆகியிருக்கும்.
கலோரிகளை கணக்கு பார்க்கறதுக்கு பதிலா இந்த பேலன்ஸ்டு பிளேட் முறையை முயற்சி பண்ணி பாருங்க. ரொம்ப சிம்பிள். உங்க தட்டுல சரி பாதி, அதாவது ஃபிஃப்டி பர்சன்ட் காய்கறிகளால நிரம்பி இருக்கணும். மீதி பாதியில ஒரு கால் பங்கு நல்ல புரோட்டீன், இன்னொரு கால் பங்கு முழு தானியங்கள் மாதிரி நல்ல கார்போஹைட்ரேட் இருக்கணும்.
ஆனா வெயிட் பண்ணுங்க, ஒன்னு மிஸ் ஆகுதே. ஆமா, நம்ம மூணாவது Macronutrient. அதனால கடைசியா அதுல கொஞ்சம் ஆலிவ் எண்ணெய், அவகேடோ இல்லைன்னா நட்ஸ் மாதிரி நல்ல கொழுப்பை சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான், உங்க தட்டு இப்போ ஒரு கம்ப்ளீட் பேலன்ஸ்ட் தட்டா மாறிடுச்சு.
சோ கடைசியா நான் சொல்ல விரும்புறது இதுதான். இனிமே உணவை நல்ல உணவு, கெட்ட உணவுன்னு பார்க்காதீங்க. நீங்க சாப்பிடுற ஒவ்வொரு வாய் சாப்பாடும் உங்க உடம்புக்கு நீங்க அனுப்புற ஒரு மெசேஜ், ஒரு தகவல். அது ஆற்றலுக்கான தகவலா, கட்டமைப்பிற்கான தகவலா, இல்ல இயக்கத்துக்கான தகவலான்னு புரிஞ்சுக்கோங்க. உங்க உடம்புக்கு என்ன மாதிரியான ஒரு கதையை சொல்ல போறீங்க, அந்த முடிவு உங்க கையில தான் இருக்கு.